அனைவருக்கும் வணக்கம். என் பேர் செந்தமிழ் செல்வன். நான் பண்ருட்டி ஜான் டியூ ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். சமூக சேவராகவும் இருக்கிறேன். இந்த பண்ருட்டியில் மூன்றாம் ஆண்டு பலா திருவிழா ரொம்ப இனிதாகவே நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த பலா திருவிழா வந்து தொகுத்து வழங்கினவங்க பண்ருட்டி பலா மேம்பாட்டு குழு மற்றும் தமிழ்காடு இயக்கம், திரு கோட்டேரி சிவகுமார் மற்றும் திரு மணிகண்டன் அவர்களோடு இணைந்து நானும் இணைந்து இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடந்த 10 நாட்களாக இதுக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இந்த பண்ருட்டி பலா திருவிழாவுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்து நிறைய நபர்கள், நிறைய மக்கள் வந்து பலா மூலியமாக கிடைக்கிற பயன் என்ன அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. சிறப்பு விருந்தினர்களாக வந்து சித்தர் திருத்தணிகாசலம் ஐயா வந்து மருந்தாகும் பலா விருந்தாகும் பலா அப்படிங்கிற தலைப்பில் பல அரிய பொக்கிஷமான செய்திகள்லாம் நிறைய இந்த பலா மூலியமா மருத்துவத்துக்கு எப்படி பயன்படுது அப்படிங்கிறத பற்றி நிறைய சொன்னார். திரு பாக்யராஜ் ஐயா, கால்நடை மருத்துவர் ப்ரொஃபஸர் ஐயா, அவர் வந்து இந்த பலா பற்றின விஷயங்கள் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. திரு பூச்சி நீ செல்வம் ஐயா அவர்கள் வந்து இந்த பலாவின் பயன்கள் பலவற்றை வந்து நிறைய எடுத்து சொல்லியிருக்காரு. இப்படி வந்து இந்த பலா மூலியமாக கிடைக்கிற பயன்கள், நன்மைகள் என்ன அப்படிங்கிறத மிக சிறப்பாக எடுத்து சொன்னாங்க. இதில் வந்து சிலம்பம் விளையாட்டு, நம்முடைய பாரம்பரிய விளையாட்டு, நெல் விதைகள், காய்கறிகள், இதை பற்றின ஒரு நல்ல விழிப்புணர்வு இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. பலாப்பழத்தை பற்றி, வெரைட்டியான பலாப்பழத்தை பற்றி நிறைய எடுத்து சொல்லியிருந்தாங்க. அதை விட இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், திரு ராமசாமி ஐயா அவர் யார் அப்படின்னா இந்த பலாப்பழத்துக்கு இந்த பண்ருட்டியில் புவிசார் குறியீடு வாங்குறதுக்கு மிகவும் இதுக்காக வந்து உழைத்து அதுக்காக வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. அவரும் வந்து கௌரவப்படுத்தினாங்க. இப்படி பல நிகழ்வுகள் நடந்தது. குறிப்பாக இதில் பலா சார்ந்த உணவுகள்லாம் இதில் போட்டாங்க. அதில் பண்ருட்டி பலா பிரியாணி செஞ்சுருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப பிரமாதமான ஒரு உணவாக இருந்துச்சு. நம்ம கறி இல்லாத கறி கொடுக்கக்கூடிய அனைத்து டேஸ்ட் அதை விட ஒரு படி மேலேயே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அந்த மாதிரி பலா ஐஸ்கிரீம், நம்ம வந்து எல்லாத்துலேயும் ஐஸ்கிரீம் பார்த்துருப்போம், பலாவில் ஐஸ்கிரீம் பார்த்துருக்க மாட்டோம். அந்த பலாவை பற்றின ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. தேன் பலா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த மலை பலான்னு சொல்லிட்டு சின்னதாக சின்ன உருண்டையாக இருக்கும், அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது மாதிரி பல நிகழ்வுகள் நடந்தது.
குறிப்பாக இன்னொரு சிறப்பான செய்தி சொல்லணும் அப்படின்னா, கீழ்மாம்பட்டை சேர்ந்த சிவா அப்படிங்கிற ஒரு இளம் விஞ்ஞானி, அவர் வந்து கேஷ்விட்டா அப்படிங்கிற இந்த முந்திரியிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு பானத்தை பற்றி ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார். கிட்டத்தட்ட இதனுடைய மதிப்பு வந்து கிட்டத்தட்ட வருடத்துக்கு 2 லட்சம் கோடி இதிலிருந்து நம்ம வந்து எடுக்கலாம். இதை பற்றின ஒரு அருமையான ஒரு நிகழ்வு பண்ணார். அரசாங்கமும் தமிழக அரசும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டுமே சேர்ந்து இதுக்கான ஸ்டெப் எடுத்து இந்த பண்ருட்டியில் கிடைக்கிற இந்த பலாவிலிருந்து மதிப்பு கூட்டி என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதுக்கு அனைத்து உதவிகளும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்போடு கேட்டுக்கிறேன்.
பலாக்கு வந்து இங்கே மிக சிறப்பாக வந்து புவிசார் குறியீடு வாங்கி இங்கே வந்து உலக புகழ்பெற்ற பலா திருவிழா நடக்குது. அந்த பலா திருவிழாவில் எங்களோட ஸ்பெஷலாக என்ன பார்த்தீங்கன்னா, பலா பிஞ்சு இருக்குல்ல, பலா பிஞ்சில் கபாப் செஞ்சு தரோம். இந்த கறி மாமிசம் சாப்பிட்றாங்களா, கறி தான் மாட்டுக்கறி, ஆட்டுக்கறி, கோழிக்கறி சாப்பிட்றாங்களா, அதேமாதிரி இது வந்து பலாக்கறி. இந்த பலாக்கறியில் வந்து நாங்கள் வந்து கபாப் போட்டு தரோம். இந்த சுவை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து கறி சாப்பிட்ற ஒரு நான்வெஜ் சாப்பிட்ற ஒரு ஃபீலிங் இருக்கும் உங்களுக்கு. சுத்தமான மரச்சக்கரையில் செஞ்சு கொடுக்குறோம். மக்கள் நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க. இது வந்து ஸ்பெஷல்னால் சொல்ல முடியாது. இதை வந்து நம்ம ஊரில் வந்து வளையிற காய் இது பலாக்காய், இது பழம்பழம். ஆனால் உள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா தொல்காப்பி நம்மளோட பெரிய சங்க இலக்கியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மா, பலா, வாழை. அது மா, பலா, பலா மிகப்பெரிய இது. ஏன்னா பலா இல்லாத சுவை வந்து எதுவுமே இருக்காது. ஏன்னா அந்த பலா வந்து நம்ம பயன்படுத்துறது கிடையாது. பலா வந்து பயன்படுத்தாமல் வெளிநாட்டு கிவி fruits, அந்த fruits, ஆஸ்திரேலியன் திராட்சை, கண்டை லொட்டு லொசுக்குன்னு வாங்கி உடம்பு கெடு சீர் தான். நீங்கள் அந்தந்த பருவத்தில் வர பலாக்காயை சாப்பிட்டாலே நம்ம எந்த நோயும் வராது. நீங்கள் சும்மா அந்த நோய் இந்த நோய் வந்து நம்ம தேடி போக வேணாம். நீங்கள் இந்த பருவத்தில் என்ன பழம் வரும், நம்ம நாட்டு பழம், அந்த நாட்டு பழத்தை இந்த புவிசாரில் இருக்கிற இந்த மக்கள் சாப்பிட்டாலே போதும், நமக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. அதனால் பலாக்காய் சாப்பிடுங்க, அந்தந்த பருவத்தில் வர பழங்களை சாப்பிடுங்க, பலாக்காய் சாப்பிடுங்க. பலாயில் நிறைய பொருள் வகைகள் பண்ணலாம். பிஞ்சில் இளங்காயில் வந்து சிப்ஸ் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி பலாக்காய் நிறைய பண்ணலாம். ஏன்னா பலாக்காய் வந்து இருக்கிறது சீப்பாக தான் கிடைக்குது நமக்கு.
இது பேர் வந்து ஆயனி பலா. ஆயனி பலா இது வந்து நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா jungle jack fruit, wild jack fruit, forest jack fruit, அந்த 3 பேரில் இது இருக்குது. உலகத்திலே சத்தான பழம் இது. ஆக்சுவலாக இதுக்கு விதைகளில் வந்து எண்ணெய் தயாரிக்கிறாங்க. அந்த எண்ணெய் வந்து நீங்கள் என்ன விலை கேட்டாலும் அது கிடைக்கும். எங்கிட்ட இதுக்கு ஆயில் பண்ணி தந்தீங்கன்னா ஒரு லிட்டர் 1500 ரூபாய்க்கு நான் உங்கள்கிட்ட வாங்க தயாராக இருக்கேன். யாராவது பண்ணி தருவீங்கன்னா தாங்க. இது இந்திய நாட்டுக்கு சொந்தமான மரம். ஒரு 150 அடிக்க மேலே வளர்ந்து பலன் தரக்கூடிய ஒரு மரம். அதுக்கப்புறம் சர்க்கரை பாதிப்பு இருக்கிறவங்க இந்த பழத்தை சாப்பிடக்கூடிய ஒரு பழம் இது. வந்து இதுக்கு விதைகள் வந்து நிறைய கொண்டு வந்து இந்த மக்களுக்கு கொடுத்து முடிஞ்சிச்சு. இது பாருங்கள், இது வந்து துவரம் பயிரில் மரத்துவரை 30 அடி உயரம் வரை வளரக்கூடியது. ஒரே மரம் வந்து 10 வருஷம் உங்களுக்கு பலன் தரும். இந்த மரத்துவரை விதை வந்து பொதுவாக கிடையாது. இது வந்து அளவுக்கு அதிகமாக இந்த ஊர் மக்களுக்கு இலவசமாக கொடுக்கறதுக்காக நான் கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். மக்கள் வந்து சந்தோஷமாக வாங்கி போயிருக்காங்க. இங்கே பலாப்பழம் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி முந்திரி பழம் நிறைய இருக்குது. அதுக்கு கூட மக்கள் இதையும் என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து இந்த மக்களுக்கு நிறைய கொடுத்துருக்கேன். ஒரு அடுத்த வருஷம் நான் வரும்போது நிறைய மக்களுக்கு தோட்டங்களை நான் பார்ப்பேன்னு எதிர்பார்க்குறேன்.
ஒரு பானகத்தை இதுல இருந்து தயாரிச்சு கடும் போராட்டத்துக்கு அப்புறம்
இது அந்தி மல்லி சாயங்காலம் 4 மணிக்கு அப்புறம் தான் பூ பூக்கும் தன்மையுடையது.
பிரபலண்டா பண்ணிட்டு இருக்காரு.
இதுக்கு விதையை இந்த மக்களுக்கு இலவசமாக கொடுக்குற நான் வந்திருக்கேன்.
அவர் நம்ம முன்னாடி உரையாற்றுவார்.
இது நீங்கள் பார்த்தீங்கன்னா கேன்சர் கட்டி பிரஸ்ட்ல எல்லாம் இருக்குல்ல, அதுக்கு வந்து இதுக்கு செடியை வந்து அரைச்சி பூசினா போதும், 21 நாளையிலே கேன்சர் கட்டி தீந்துடும்.
அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் இங்கு கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் என்னுடைய வரவேற்பு மற்றும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதனால இந்த மக்களுக்கு இலவசமாக கொடுக்கறதுக்காக இந்த விதையை நான் வந்திருக்கேன். இந்த ஒரு மக்களுக்கு நிறைய கொடுத்துருக்கேன். மக்கள் பயன்பெறணும்னு எங்களுக்கு ஆசை.
இது பெலாசொலையோட மதிப்பு கூட்டு, அதில் அதன் மூலமாக செய்யக்கூடிய பொருள் தான் இது எல்லாமே.
ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணலை, சுகர் ஆட் பண்ணலை, வாட்டர் ஆட் பண்ணலை. ஒரு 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 கூல் ட்ரிங்க்ஸு ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணாமல், சுகர் ஆட் பண்ணாமல், ஃபுட் கலர் ஆட் பண்ணாமல்,
பெலாசொலை சாக்லேட், சாக்லேட்டில் வந்து
வாட்டர் ஆட் பண்ணாமல் இருக்கா?
பலாசொலை, நாட்டு சர்க்கரை, முந்திரி சாக்லேட்டு.
இது வரைக்கும் யாராவது வந்து சுகர் ஆட் பண்ணாமல் கூல் ட்ரிங்க்ஸ் யாராவது குடிச்சிருக்கீங்களா? பாட்டில் பெப்சி, கொக்கோ கோலா, மற்ற ஐடிசி நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு.
அடுத்து வந்து தேனில் ஊற வச்ச பலாசொலை, நல்ல ட்ரையான பலாசொலை.
எல்லாமே வந்து நம்ம மக்களை மூளைச்சலவை பண்ணி
அடுத்தது பிஸ்கட்.
அவங்க வந்து மார்க்கெட்டிங் பிராண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க.
பிஸ்கெட்டில் என்ன பார்த்தீங்கன்னா கந்தசாரி சர்க்கரை, பலாசொலை, பலாக்கொட்டையோட பவுடர், வெண்ணெய் சேர்த்து பிஸ்கட் செய்கிறோம்.
அதை வந்து பயன்படுத்துறதால உடல் ஆரோக்கியம் கிடையாது. நம்ம ஊர்ல விளையிற பொருள், நம்ம முந்திரி பழத்தோடைய தன்மை, அதோடைய சத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதை வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விரும்புகிறேன்.
அடுத்தது வந்து பலாசொலை அல்வா செய்கிறோம், பலாசொலையில் ஐஸ்கிரீம் செய்கிறோம், கேக்கும் செய்கிறோம், பலாசொலை கேக்கும் செய்கிறோம்.
என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து 8838. என்னோட கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், கொஞ்சம் நோட் பண்ணிங்க தேவைப்படுறவங்க.
ஸோ இது மதிப்பு கூட்டு பலாசொலையோடைய பொருட்களை இங்கே வந்து சந்தைப்படுத்துகிறோம்.
8838652889. ஸோ இங்கேருந்து 2889.
இது வந்து கடலூர் மாவட்டம் கோட்டேரி பழமலை பனிக்கூழ் நிறுவனத்தில் வந்து வச்சுருக்காங்க.
ஸோ இதை
இந்த ஜூஸை கொண்டு வரதுக்கு நிறைய முயற்சிகள் இருக்கிறாரு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருநாவலூர்
நிறைய தடைகளை தாண்டி நிறைய முயற்சிகள் செய்கிறாரு.
ஒன்றியத்திலிருந்து மழைநீர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்திலிருந்து வந்திருக்கோம்.
மூலியமா இந்த பலா திருவிழா மூலியமா இதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டிங் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோம்.
நான் வந்து உழவர் கூட்டமைப்பு நிறுவனத்தின் மூலியமா எங்கள் நிறுவனத்தில் பாரம்பரிய அரிசி வகைகள், மதிப்பு கூட்டப்பட்ட உணவுப் பொருட்கள், அது மூலியமா இந்த பலா திருவிழாவில் 2 வருடங்களாக இந்த பலா உணவு திருவிழாவில் கலந்து கொண்டு பண்ருட்டி பலா உணவு திருவிழாவில் கலந்து கொண்டு இந்த மதிப்பு கூட்டப்பட்ட பாரம்பரிய அரிசி வகைகள் மற்றும் ஊறுகாய், தொக்கு வகைகள் மற்றும் பொடி வகைகளை இந்த ஸ்டாலில் வைத்து விற்பனை செய்து கொண்டிருக்கின்றோம்.
கிட்டத்தட்ட இந்த பண்ருட்டி இந்த கேஷ்யூட்டா மூலியமா, இந்த மில்லட் மூலியமா வருஷத்துக்கு 2 லட்சம் கோடி வருமானம் வருது. கவர்மெண்ட் இதை கணக்கில் எடுத்து இதுக்கு அவருக்கு சப்போர்ட் சமூக ஆர்வலர் அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கிறோம். நிர்வாகம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். நன்றி.
இங்கு உணவு திருவிழா, பலா உணவு திருவிழாவில் பல்வேறு விவசாய பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், விவசாய உற்பத்தி பொருளை அடுத்த கட்ட நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அமைப்பினை உருவாக்குவதற்காக இங்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்ததாக
இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து விவசாயத்தில் இவ்வளவு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் நமது விவசாயத்தின் மூலம் செய்ய முடியுமா என்ற ஒரு தாக்கத்தை விவசாயிடம் ஏற்படுத்துகின்ற நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்கின்றது.
இந்த ப்ராடக்ட் சம்பந்தமா கேஷ்யூட்டா மக்களுக்கு சம்பந்தமா வேற யாருக்காவது உங்களுக்கு கொயரிஸ், உங்களுக்கு கொஸ்டின்ஸ் ஏதாவது இருக்கு, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க வந்து கேட்கலாம்.
ஏகப்பட்ட விவசாயிகளின் தேவைகள் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களில் இருக்கின்றது என்பதனை இந்த ஸ்டால் உணவு திருவிழாவின் மூலம் நான் அறிந்து கொண்டேன்.
ஒரு சில கேள்விகள்.
ஏகப்பட்ட விவசாயிகள் இந்த பொருள் இருக்கா, மதிப்பு கூட்டின பொருள், விவசாய உற்பத்தி பொருளில் மதிப்பு கூட்டு இந்த பொருள் இருக்கா, இந்த வகையான பொருள்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கக்குள்ள அவ்வளோ தேவைகள் இருக்கிறதால விவசாயம் விரைவில் வந்து ஒரு பெரிய ஒரு மல்டிநேஷனல் கம்பெனியாக உருவாக வாய்ப்பு இருக்கின்றது.
ஆக்சுவலாக இதில் ஆப்பிள் வரல. Good question, excellent question. இப்போ பைனாப்பிள் இருக்கு.
இந்த மாதிரியான கூட்டமைப்பு நிறுவனத்தின் மூலம் நாம் உற்பத்தி செய்கின்ற பொருட்களை விரைவாகவும் மிக நல்ல விலைக்கும் தரமான விலைக்கும் விவசாயிகளுக்கு விற்று கொடுப்பதற்காக இந்த மாதிரி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் செயல்படுகின்றது.
பைனாப்பிள்ன்றது அது வந்து ஒரு நேம் தான். அந்த பைனாப்பிள் ஒரு நேம் மாதிரி இது வந்து கேஷ்யூ ஆப்பிள் ஒரு நேம் தான். இது ஆப்பிள்ல அந்த ராம ஆட் பண்ணல. சயின்டிபிக் நேம் நம்ம வந்து கேஷ்யூ fruits சொல்லிட்டு சொல்லுவோம்.
இதற்கு அரசாங்கமும் மத்திய அரசும் நபார்டு வங்கியும் மற்றும் மாநில அரசும் முழு ஒத்துழைப்பு அளித்து இது போன்ற மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை விவசாயிகளின் உற்பத்தி செய்து விளைவிக்கக்கூடிய பொருட்களை மதிப்பு கூட்டப்பட்டு நல்ல தரமான விலைக்கு விற்பனை செய்து கொடுக்கவும் தயாராக உள்ளது.
சயின்டிபிக் நேம் தெரிந்து கொண்டு சயின்டிஸ்ட் என்ன சொல்லுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கேஷ்யூ சொல்றாங்க. கேஷ்யூ. நன்றி. வேற யாருக்காவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம்.
பலா திருவிழா மூன்றாவது ஆண்டாக இங்கே பண்ருட்டியில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விழாவில் உலகெங்கும் இருந்து நண்பர்கள், விவசாயிகள் இங்கே வந்திருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நிகழ்வில் மூன்றாவது ஆண்டாக நானும் கலந்து கொண்டிருக்கிறேன். நான் கலந்துக்கிறதுக்கான காரணம் வந்து குறிப்பாக பண்ருட்டி பலாவில் இருக்கக்கூடிய மருத்துவ பயன்கள் அதை வந்து இந்த விவசாயிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதாக கொண்டு வந்தேன். இந்த பலாக்காயினுடைய பொடி அதை வந்து நம்ம மருந்தாக சப்ளிமெண்ட்ரியாக தினசரி சாப்பிடுகின்ற போது சர்க்கரை நோயிலிருந்து விரைவாக குணமாக்க முடியும். ஃபேட்டி லிவர் அதுலேருந்து குணமாக முடியும். இதய நோய்களில் வந்து இல்லாமல் தடுக்க முடியும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிசிஓடி போன்ற பிரச்சனைகள்லேருந்து விடுபட முடியும். இது போன்ற அந்த மருத்துவம் சார்ந்த விழிப்புணர்வை, அதுவும் குறிப்பாக பலாக்காய் என்று சொன்னால் அது உடம்புக்கு நல்லதில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மூட நம்பிக்கை உலகம் முழுக்க இருக்குது. அது மூட நம்பிக்கை, அது மாதிரி கிடையாது. பலாக்காய் வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படிங்கிறத அந்த செய்தியை கொண்டு வருவதற்காக தான் அந்த நிகழ்வில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். இங்கே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான விவசாயிகள் தமிழ்நாடு எங்கும் இருந்து இங்கே கலந்துருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பலா திருவிழா மூன்றாம் ஆண்டில் கலந்து கொண்டது மிக்க எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் பலா மதிப்பு கூட்டல் அப்படின்ற ஒரு விஷயத்தை இங்கே சொன்னார்கள். முந்திரியில் ஜூஸ் எடுத்து அதை பெரிய அளவில் செய்ய வேண்டும் என்று ஒரு இளைஞர் சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட பல்வேறு விதமான விஷயங்கள் இங்கே நடைபெற்றது. அதிலும் பலாவிலே பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் உற்பத்தி செய்ய வேண்டும் அப்படி என்ற ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக இது அமைஞ்சிருக்குது. கோட்டேரி சிவகுமார் ஐயா மூலிமா நான் இந்த தொடர்பு ஏற்பட்டது எனக்கு. இந்த தொடர்பு பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக அடுத்த ஆண்டும் அமையுன்றது தான் என்னுடைய நம்பிக்கையும். ஒரு பலா வந்து குறைஞ்சபட்சம் இன்றைக்கி 100 ரூபா, 200 ரூபா, 500, 1000. ஒரு பலாப்பழம் நாங்கள் 1200 ரூபா சொன்னார். 1000 ரூபாய்க்கு வாங்கி ஒரு சென்னை நண்பருக்கு கொடுத்துருக்குறோம். அது அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். இது இவ்வளோ பெரிய பலாப்பழம் நாங்கள் வந்து இப்போ தான் பார்க்குறோம் அப்படின்றாரு. அது தூக்குனா 70 கிலோ வருது, 100 கிலோவிலையும் இருக்குது, 10 கிலோவில் இருக்குது, 50 கிலோ, இந்த மாதிரி நிறைய இருக்குது. வெரைட்டி நிறைய வச்சுருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கே ஒரு 100 வெரைட்டிக்கு மேலே இருக்குது. அதனுடைய மரங்கள், அதனுடைய நம்பர் சிலதெல்லாம் சொன்னாங்க. இந்த ஊர் பலா இது, இந்த ஊர் பகுதி இது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆயிரங்காட்சி அப்படின்ற ராமசாமி ஐயா கூட பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ சென்ற ஆண்டு ஒரு பலாப்பழம் கொடுத்தாரு. அந்த கண்ணை போட்டு வளர்த்துட்டு வரேன் நான். இப்போ எப்படியா இருந்தாலும் அது வந்து ஒரு 5 வருஷத்துக்குள்ளே நல்ல ஒரு காய்ப்பு பிடிக்கும். இந்த மக்கள்லாம் இவ்வளோ பேரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டில் ஒரு தென்னை மரத்தை வளர்க்குற மாதிரி நாம் ஒரு இந்த பலா மரத்தை வளர்க்கணும்.
அப்படின்றது தான் இந்த நிகழ்ச்சியில் வலியுறுத்தி ஆயிரக்கணக்கான பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பலாக்கண்ணை வாங்கி போயிருக்காங்க. கல்யாணத்துலேயும் கொடுக்குறாங்க. ஒரு பலாமரம் வச்சா அந்த வீட்டுக்கு தேவையான ஒரு மருத்துவர் இருக்கிறாரு. நாம் அதிகமாக பார்த்திங்கன்னா மருத்துவமனைக்கு போகாமல் மருந்து மாத்திரை சாப்பிடாமல் இருக்கிறதுக்கு இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை இந்த 3ஆம் ஆண்டு பலா திருவிழா இருந்தது ஐயா. ரொம்ப சந்தோஷம். நன்றி ஐயா.
என் பேர் முருகவேலு. நாங்கள் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் கீழ்மாம்பட்டு பஞ்சாயத்தில் இருக்குது இந்த சுந்தரம் பலாமரம்ன்றது. இது வந்து ஒரு நூற்றாண்டை கடந்த பலாமரம். அது இந்த மரம் வைக்கும்போது இங்கே சுற்றுப்பட்டில் எதுவும் பலாமரம் இல்லை. இதுதான் ஃபஸ்ட்டு வச்ச மரம். எங்கள் அப்பா இறந்துட்டார். அவர் உயிரோடு இருக்கும்போது வச்ச மரம் இது. இது வந்து நிறைய பலாக்கா கூடும். அவர் இருக்கும்போதே 11 பலாக்கா எடுக்கும்போது 11,000க்கு மெட்ராஸ் மோர் மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணிட்டு வந்தார். இதுதான் இதனுடைய சரித்திர வரலாறு. அதனால் இது எல்லாரும் பார்த்து இதுலேருந்து விதை எடுத்து கடலூர் மாவட்டம் தாண்டி தமிழ்நாடு பூரா இதனுடைய விதை மரம் கன்றுகள் இருக்குது. நாங்கள் 5 பேர் அண்ணன் தம்பி. இப்போ எங்கள் மூணாவது அண்ணங்கிட்ட இருக்குது இந்த மரம். அவர்கிட்டேருந்து நான் குத்தகை எடுத்து இன்றைக்கி இதை வந்து படம் பிடிச்சி எல்லாருக்கும் உலகத்துக்கு தெரியப்படுத்துகிறோம்.
நான் ஒரு இயற்கை விவசாயி. இங்கே சிவகுமார் ஐயா தான் எனக்கு இதுக்கான அழைப்புதழ் அனுப்பிச்சிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தோம், நல்ல ஒரு இயற்கையான சூழலில் ஒரு பலாத்தோப்புக்குள்ளே அழகான ஒரு லொக்கேஷனில் இந்த திருவிழா, பலா திருவிழா நடக்குது. இது வருஷம் வருஷம் இங்கே நடத்திட்டு இருக்காங்க. இங்கே உள்ள விவசாயிகள், இங்கே அதாவது பண்ருட்டியை சார்ந்த விவசாயிகளும் இங்கே வந்து இந்த பலா திருவிழாவில் கலந்துக்கிறாங்க. நாங்கள் சிதம்பரத்துலேருந்து இதை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். உணவுலாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்தது. பலா பிரியாணிலாம் போட்டிருந்தாங்க. அது இல்லாமல் நிறையா ஸ்டால்ஸும் இருந்தது. இயற்கை காய்கறி விதைகள், கீரை விதைகள் எல்லாம் வாங்கிக்கலாம். நிறைய பேர் பேச்சாளர்கள் வந்து இயற்கை விவசாயிகள் வந்து அவங்களுடைய அனுபவங்கள்லாம் பகிர்ந்துக்கிட்டாங்க. ரொம்ப நல்ல விஷயம்.
வணக்கம், என் பேர் காயத்ரி விமல்ராஜ். நாங்கள் வந்து நன்சுவை அப்படிங்கிற பேரில் வந்து நம்ம நிறைய பொருட்கள், அதாவது பாரம்பரிய அரிசிகள், அதுலேருந்து தின்பண்டங்கள் பண்ணிகிட்ருக்கோம். பிஸ்கெட்ஸ் வந்து மெயினாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். 8 வெரைட்டி. அதில் இப்போ என்ன நம்ம மெயினாக பண்ணுறோம் அப்படின்னா, ஸ்பெஷல் இப்போ என்ன சீசனில் இருக்குது அப்படின்னா பலாப்பழத்தில் பிஸ்கெட் பண்ணியிருக்கோம். இப்போ மே வந்து பலாப்பழ சீசன், ஒரு ஜூன் ஜூலை வரைக்கும் பலாப்பழ சீசன் நம்மளுக்கு இருக்குது. அந்த சீசனில் அந்த பொருளை எப்படி மதிப்பு கூட்டலாம் அப்படின்னு பண்ணும்போது நம்ம அதை பிஸ்கெட்டாகவே, நம்ம ஆல்ரெடி நம்ம நிறைய பிஸ்கெட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் நம்ம பிஸ்கெட்டாகவே இதையும் பண்ணலான்னு சொல்லி வரும்போது அதோட ரிசல்ட் ரொம்ப நல்லா இருந்தது. அது நல்லா ஃபீட்பேக்கும் கொடுத்தாங்க. அது health பெனிஃபிட்ஸும் நிறையா அதில் இருக்குங்க. பலாப்பழம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு அதில் நிறைய ஊட்டச்சத்து இருக்குது. லிமிட்டாக சாப்பிட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு நல்லது தாங்க. அந்த பழத்தை வந்து நம்ம பயப்படாமல் சாப்பிட்லாம். அதை வந்து நம்ம முறுக்கு வெரைட்டிஸும் பண்ணிகிட்ருக்கோம், பிஸ்கெட்லேயும் கொடுத்துட்ருக்கோம். இதில் பலாப்பழத்தில் வந்து பிஸ்கெட்டில் கொடுக்கும்போது நம்ம உட்பொருட்கள் என்னென்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து கோதுமை, நாட்டு சர்க்கரை, பலாப்பழம், ஏலக்காய், சுக்கு, நெய், தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி நல்ல உடலுக்கு தேவையான பொருட்களை மட்டும்தான் நம்ம அதில் கொடுத்துட்ருக்கோம். எக்ஸ்ட்ரா நம்ம பேக்கிங் சோடாவோ சின்ன சின்ன ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் கூட நம்ம ஒரு பர்சன்டேஜ் கூட நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. அதெல்லாம் தவிர்க்கிறோங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம என்ன கொடுப்போமோ அதே தான் நம்ம எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் நம்ம மேக் பண்ணுறதுனால நம்ம எந்த பொருளுமே நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துறதில்ல. இதோட ஷெல்ஃப் லைஃப் அதனால தான் உங்களுக்கு 40 டேஸ் கிடைக்கும். 40 டேஸ்க்குள்ளே நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். பட் அதோட ஃப்ரெஷ்னஸ் மட்டும் கம்மியாகும். மற்றபடி நம்மளோட பிஸ்கெட்ஸில் வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா பாரம்பரிய அரிசிகளில் வந்து பார்த்திங்கன்னா பூங்காரில் பண்ணிகிட்ருக்கோம். இது பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான அரிசி. இதில் சீரகமும் ஆவாரமும் சேர்த்து பண்ணும்போது நாட்டு சர்க்கரை அதில் கம்மியாக தான் இருக்கும். பட் அது வந்து சுகர் இருக்க சாப்பிட்லாமா அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இதை தாராளமாக நீங்கள் எடுத்திருக்காங்க. அதோட ஃபீட்பேக்குமே நம்மளுக்கு நல்லபடியாக கிடச்சிருக்கு. அதனால் இது நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் வந்து யார் சின்ன குழந்தைங்க, பல்லு முளைச்ச குழந்தைங்கள்லேருந்து நம்ம ஏஜ் அதிகம் இருக்கிறவங்க வரைக்குமே எந்த ஜோனில் வேலை செஞ்சாலும் அவங்க அதை ஈஸி டு கேரி எடுத்துகிட்டு போய்க்கலாம். லன்ச் டைமில் கொண்டு போகிறது, ஒரு ஃபோட்டோகிராஃபர் வீடியோகிராஃபர்னால் கூட நம்மளால் டைமுக்கு அவங்களால சாப்பிட முடியாது. அவங்களாம் இதை பேக்கில் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும். அவங்க சோர்வடையாமல் நிறையா இன்னும் கொஞ்சம் அவங்க நல்லா ஒர்க் பண்ணலாம். அந்த மாதிரி நம்மளோட பிஸ்கெட்ஸ் வந்து எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் ரிட்டர்ன் கிஃப்டாக கூட கொடுக்கலாம். கஸ்டமைஸாக நீங்கள் என்ன கேட்டாலும் நாங்கள் அதை பண்ணித்தரோம். நீங்கள் இந்த எங்களுக்கு கஸ்டமைஸாக இந்த பேக் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நம்ம பண்ணித்தரோம். 8 வெரைட்டி இருக்குது. இதே பலாப்பழத்துலேயே நம்ம முறுக்கும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். மதிப்பு கூட்டுற பொருளில் இப்போ நம்ம வெள்ளை ரக அரிசிகளில் வந்து தங்க சம்பால பலாப்பழ பிஸ்கெட்டு, பலாப்பழ பியூரி ஆட் பண்ணி நம்ம முறுக்கு வடிவத்தில் கொடுத்துட்ருந்தோம். இப்போ மக்கள் ரொம்ப அதை ஆர்வத்தோடு வாங்கினதுனால இப்போ கையில் அதை நம்ம காமிக்கிறதுக்கு இல்லை. பட் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா கொரியர் மூலமாக நம்ம அனுப்பிச்சிடலாம். எல்லா வெரைட்டிஸுமே கொரியர் மூலமாக போயிட்டுருக்கு. நம்மளோட கேட்லாகை வந்து நீங்கள் வியூ பண்ணி பார்க்கும்போது நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இன்னும் நிறைய இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். நூடுல்ஸ் எல்லாமே இருக்குது. சீட்ஸ் கிட்ஸ்க்கு, அதாவது நம்ம ஏஜில் இருக்கவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இலந்த வடை. இலந்த வடை அப்படிங்கும்போதே ஒரு ஃபீல், ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸ் வந்துடும் அவங்களுக்கு. ஓ இலந்த வடையா அப்படின்னு டக்குன்னு வாங்கிடுவாங்க. இதில் நம்ம வந்து எந்த ப்ரிசர்வேட்டிவும் போடாமல் புளி போடாமல் பண்ணும்போது அதோட எச்சில்லையே வந்து அதோட செரிமானம் ஆரம்பிச்சிரும். அப்போ நம்மளுக்கு அந்த அடுத்த பசி வந்து குழந்தைங்களுக்கு தூண்டும். கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளுக்குமே இது ரொம்ப நல்லது. பெண்களுக்கு ரொம்ப விருப்பப்பட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. ஏன்னா அவங்க உடம்புக்கு அது ரொம்ப தேவையும் கூட. இது நம்மளுக்கு நம்ம nansuvai.comல கிடைக்கும். அதே மாதிரி நம்ம முறுக்கு வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா இது சின்ன வெங்காய முறுக்கு. இது வந்து நம்ம ஆத்தூர் கிச்சிலி சம்பா அரிசி, நம்ம வெள்ளரக அரிசியில் சின்ன வெங்காயம் ஃப்ளேவர், சின்ன வெங்காயத்தை அரைச்சி போட்டு அப்படியே பண்ணிகிட்ருக்கோம். இதுலேயுமே உங்களுக்கு அந்த சாப்பிடும்போது இன்னும் சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.